विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे तव शुभ।
அந்த தண்ணி வந்ததுன்னா எவ்வளோ நாள் வழிய? இப்போ இந்த கட்டன் கவர் போட்டு அந்த வெளி பக்கம் அமைச்சிருக்கிறோம்.
அது வந்து ஆமாம்,
அது போட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கு இப்போ இந்த ஊரில் எவ்வளோ போன வாட்டி மழை வந்தது, எவ்வளோ நாள் போச்சு வெளியே?
ரெண்டே நாளில் வடிஞ்சு போச்சுண்ணா.
அதெல்லாம் சொல்லு, சொன்னியா?
சொன்ன புவனேஸ்வர் நகர் எல்லாருக்கும் தெரியும்ண்ணா.
தெரியுமா?
ஆமாம், போன மழைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டான்றது எல்லாருக்குமே தெரியும். ரெண்டே நாளில் தண்ணி வடிஞ்சு போச்சு. நம்ம சட்டர்லாம் போட்டு கலெக்டர் மேடம் சொல்லி சட்டர்லாம் போட்டு கொடுத்தாங்க புவனேஸ்வர் நகரில். அது சட்டர் திறந்த உடனே ரெண்டே நாளில் தண்ணி வடிஞ்சு போச்சு.
வேற என்ன ப்ராப்ளம்? வாட்டர் ப்ராப்ளம் இருந்தது, மழை வந்தால் என்ன பாதிப்பு இது மாதிரி வருதா?
அது அந்த கரையை வந்து உடஞ்சி போனதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும்.
PWE வந்திருக்காரு பாரு,
உடஞ்சி போன கரையெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும்.
WRD அவர்கிட்ட கொடு.
சட்டர் போட்டதெல்லாம் சரியா இல்லை. சட்டரை வந்து சரி பண்ணி கொடுக்கணும்.
ஐயா வணக்கங்க. நாங்கள் வந்து இந்த சோமங்கலம் கிளையாற்றுலேருந்து அடையார் ரிவர் வரையும் ஒரு 2100 மீட்டருக்கு வந்து கட்டன் கவர் கால்வாய், பெருமுடி கால்வாய் அமைச்சிருக்கோம். இப்போ ராயப்பா நகரில் ஐயா சொன்னது மாதிரி முன்னாடிலாம் 10 நாளைக்கு மேலே தண்ணி நிற்கும். இப்போ வந்து 1.5 நாள் 2 நாள்லேயே தண்ணி வடிஞ்சிருது. அதை நம்ம முதல்வரின் சிறப்பான அறிவுரையின்படி நம்ம பண்ணணும். மக்களுக்கு பயன்படுறதாக இருக்கிறது. அதே மாதிரி இப்போ நம்ம வந்து <clears throat> Vandalur Walajabad சாலையிலேருந்து நம்ம அவுட்டர் ரிங் ரோடு வரையும் மொத்தம் 9 கிலோமீட்டர் அடையாறு ஆற்றுன்னு நம்ம வந்து இப்போ பருவமழை முன்னெச்சரிக்கைக்காக நாங்கள் வந்து ஒரு 5 பணிகளில் 80 லட்சம் ரூபாய்க்கு தூர்வாரி கரையை கொஞ்சம் பலப்படுத்துகிறோம். ஏற்கனவே வந்து நாங்கள் வந்து 2035 மீட்டருக்கு வந்து ரீட்டைனிங் வால் எங்கெங்கே அகலம் கம்மியாக இருக்குது, எங்கெங்கே தண்ணி வடிஞ்சு கரை உடையுதோ அங்கெல்லாம் நாங்கள் போட்டுட்டோம். பட் நம்ம ஃபுல்லாக போடுறதுக்கு வந்து நாங்கள் அரசிடம் வந்து நிதி பெற்று தான் பண்ணணும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு வருட காலம் ஆகும். அது நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு கொடுத்துறோம். அது செஞ்சுட்டோம்னா இந்த வரதராஜபுரம் ஏரியாவுக்கு வந்து எங்கேயுமே உடைப்பு ஏற்படாதவரை கண்டிப்பாக நாங்கள் செய்து தருகிறோம்.
நின்றுச்சு, என்னால குடியிருக்கவே முடியல ஐயா. தயவு செஞ்சு அந்த கக்கூஸ் வண்டிக்கு
காவல்துறை யாருப்பா? காவல்துறை கேஸ் போட்டு என்ன பண்றது? அதே மாதிரி தான் அந்த அடையாறு ஓரம் ஃபுல்லாக எல்லா ஊர்லேயுமே அந்தந்த ஊர்களில் எடுத்து வந்து தூக்கி விட்டுருவாங்க. செப்டிக் டேங்க் அந்த இடத்துல விட்டுருவாங்க. வண்டியை சீஸ் பண்ணுங்க. நீங்க என்ன பண்ணுறீங்க? ஒரு ஃபைன் போட்டு வண்டி அமைச்சிருக்கீங்க. நீங்க அவன் வண்டி ஒரு மாசம் 2 மாசம் எடுக்கக்கூடாது.
இந்த ஒரு
அது மாதிரி பண்ணுங்க.
அடுத்து எங்க ஏரியாவில இருந்து நாங்க அந்த காஞ்சிபுரம் ரோடு மெயின் ரோடுக்கு போறதுக்கு.
அந்த வண்டி நம்பர்லாம் எது எதுன்னு உங்களுக்கு தெரியல, பிடிக்கிறது இல்லை. முதல்ல நான் வந்து ஆட்கள்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் போட்டு அதை வந்து நீங்க வந்து தாம்பரத்தில் இப்போ ஊற்றுறாங்க மாதிரி நாங்கள் எடுத்துருந்தோம்.
தாம்பரம் இருப்பா, தாம்பரத்துல பெருங்குடி போகணும். அதுக்கு முன்ன இப்போ தாம்பரத்துலயே அதை நம்ம அந்த தண்ணியை ஊற்றிடலாம். அது பணம் கட்டணும். இவங்க என்ன பண்றாங்க, அந்த பணம் கட்டுறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு இந்த அடையாறு ஆற்றுல எடுத்து ஊத்துறானுங்க. நீங்க ஒரு மீட்டிங் போட்டு அங்க எடுத்து ஊத்துங்க. நீ வேற என்ன ஊத்துறதுன்னா நான் ஓனர் மேல கேஸ் போடுவேன், லாரி சீஸ் பண்ணுவேன்னு சொல்லுங்க. ஒரு வார்த்தை ஒரு மீட்டிங் போட்டுருங்க.
நம்ம இந்த தமிழக அரசு 1500 கோடி ரூபாய் திட்டத்தை இப்போ அடையாறு ஆற்றுல ஃபுல்லாகவே வந்து சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் போட்டு அந்த பைப் லைன் போட்டு எடுத்துட்டு வரோம். அதெல்லாம் இந்த பணிகள் வாங்கி.
நடந்துக்குது, வேலை நடந்துக்குது.
ஒரே ஒரு கேள்விங்க இங்க. அந்த 1600 மீட்டருக்கு வந்து ஊராட்சி மன்ற தலைவர் வந்து ஏற்கனவே அந்த மண் ரோட்ல அளந்துட்டு போனாங்க. அதை எங்களுக்கு தார் சாலையை மட்டும் அமைச்சு கொடுத்துட்டா ரொம்ப உதவியா இருக்குங்க. நன்றிங்க, வணக்கங்க.
சார், ஆறாவது வார்டு எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க சார். ரோடு வசதி கிடையாது எங்களுக்கு, தண்ணி வசதி கிடையாது எதுவுமே எங்களுக்கு. அப்புறம் ரேஷன் கார்டு கிடையாது, எதுவுமே இல்லைங்க சார் எங்களுக்கு. அதான்
ரேஷன் ஏரி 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 தானே இது?
ஆறாவது வார்டு சார். ஆமாங்க சார்.
ஏரியில போய் கொடுத்து வீடு கட்டா என்ன பண்ணுவாங்க?
சார், ஏரின்றீங்க, இல்லாத பட்டவங்க தான் சார்.
ரைட்டு வாங்கிக்க.
வணக்கம் சார். சார், நான் பாலாஜி நகர் 5வது வார்டுலேருந்து வந்துட்டு இருக்கேன் சார். என்னோட வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நீர்பிடிப்பு பகுதியில் வந்து வீட்டை கட்டி வச்சுட்டு மழை நீர் வந்து வெளியில் போக மாட்டேங்குது.
செலவின அறிக்கை.